om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் உன் வீட்டு வாசல்லையே இந்த முருகப்பெருமான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் யாரையும் பழி வாங்கணும்னு யோசிக்காத. கெட்டுப்போன பழங்கள், ரொம்ப பழுத்து அழுகி போன பழங்கள் தானாகவே கீழே விழுவது போல உனக்கு கெடுதல் நினைச்சவங்களும் கேடு செஞ்சவங்களும் தானாகவே இன்னொருவர் மூலமாக கெட்டு போய் ஏமாந்து போய் கஷ்டப்பட தான் போறாங்க. உனக்கு எது நல்லதோ, உனக்கு என்ன நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. நீ நல்லவன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய முயற்சியை நீ செய்ய அவசியமில்லை என் செல்வமே. எப்போதுமே நல்ல விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு நல்ல நபர்களையும் நல்ல நட்புகளையும் உன் கூட வச்சுக்கோ. யாரெல்லாம் உன் கவனத்தை திசை திருப்பி உன் சிந்தனையை சிதறடிச்சு தவறான வழியில உன்னை வழி நடத்துறாங்களோ அவர்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து விடு. மறுபடியும் மறுபடியும் நீ என்னதான் சொன்னாலும் கேட்காம திருந்தாம தப்பான விஷயங்களையும் உனக்கு பிடிக்காததையுமே செய்பவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வச்சிடு. யாராவது தவறு செஞ்சுட்டு நீ என்னதான் அவங்களுக்கு உண்மையை எடுத்து சொல்லியும் கூட மன்னிப்பு கேட்க மறுக்கிறாங்கன்னா அவர்களை நீ மறுபடி திரும்பி கூட பார்க்காதே என் செல்வமே. நீ அடுத்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு நினைக்கிறது போல அவர்களும் உனக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறது தானே சரியாக இருக்கும். நீ அவங்களுக்கு எல்லாமே செய்யணும், எல்லா நல்லதையும் செய்யணும். ஆனா அவங்க உன்னை நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, உனக்காக யோசிக்க கூட மாட்டாங்கன்றது எந்த வகையிலும் சரியாக இருக்காது. யாருக்கு ஒன்ன பிடிக்குமோ உனக்கும் அவங்கள பிடிக்கணுங்கிறது போலதான். எப்பவுமே எல்லாருக்கும் நல்லதையே நினை, நல்லதையே செய்யணும்னு ஆசைப்படு. நல்ல நட்புகள் உன் கூட இருக்கும்போது உன் வாழ்க்கையே நல்ல வகத்திசையில் பயணமாகும். நீ நினைச்ச நல்லதும் அழகாக உன் வாழ்வில் நடக்கும் என் செல்வமே. எப்பவுமே யாருக்காகவும் யார் கூடயும் போய் நின்று சண்டை போடாத. உன்னை காயப்படுத்தியவர் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வார்த்தைகள் உன் மனம் நோகும்படி இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு நீ கடந்து போகணுமே தவிர மறுபடியும் அவங்க கூட போய் சண்டை போடுறதோ வாக்குவாதம் செய்வதோ பழி வாங்குவதோ வேண்டாம். அவங்க மேல உனக்கு கோபமே வந்தாலும் கூட அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அவங்கள மறந்து மன்னிச்சு தாண்டி போய்கிட்டே இரு. உன்னை காயப்படுத்துகிற உறவை மன்னிச்சா மட்டும்தான் உன் கோபம் அங்க மரணித்து போகும். ஆம் என் செல்வமே, அடுத்தவங்க செய்கிற செயல்களை நினைச்சு கோபப்படுறதுனால உன் நிம்மதியை தான் நீ இழக்கிறாய். அதற்கு பதிலாக அவங்கள மன்னிச்சு நீ அமைதியா மாறிட்டு போ. அமைதியா இருக்க ஆரம்பிச்சிட்டீனா உனக்கு கோபமே வராது என் செல்வமே.
கோபத்தை அடக்கியாளும் திறமை கொண்ட புத்திசாலி பிள்ளையாக நீ இரு. பணமா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, செலவு செய்யறதுங்கிறது ரொம்ப சுலபம். ஆனா சேர்க்கறதுங்கிறது ரொம்ப கடினம். அதாவது பணத்தை சுலபமா செலவு செஞ்சிடலாம், பாசத்தை அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுத்துடலாம். ஆனா அதே பாசம் திரும்ப கிடைக்கிறதும் அன்பு திரும்ப கிடைக்கிறதும் காசை சேர்த்து வைக்கிறதும் ரொம்ப கஷ்டமான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அளவோட வச்சுக்கோ. வரவுக்கேற்ற செலவு செய். யார் உன் மேல அன்பா பாசமா இருக்காங்களோ அவர்களுக்கு அதே அன்பையும் பாசத்தையும் திருப்பி கொடுத்தா போதும். அதை விட்டுட்டு எல்லாரையும் நம்பி எல்லார் மீதும் அன்பு வச்சு ஏமாளி பிள்ளையாக நீ இருக்காதே. யாருக்கிட்டையும் சொல்லி அழுக முடியாத பிரச்சனையில நீ சிக்கிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக என் கரம் கொண்டு உன்னை காப்பாத்துவேன். எல்லா சிக்கல்கள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்வழியை நான் காட்டுறேன். எப்போதும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். உனக்காக வேறு யாராவது வந்து உதவி செய்வாங்கன்னு நீ எதிர்பார்க்காத. ஏன்னா நீ நினைச்சா மட்டும்தான் உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அன்பை அள்ளி கொடுக்காதே. அளவு கூட அன்பு கூட ஒரு அளவோடு இருந்தாதான் நல்லா இருக்கும். எப்போதும் எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கோ. உன் உள்ளம் குளிரும்படியும் உன் மனசு மகிழும்படியும் உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி தர்றேன். எப்போதுமே நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சியை மட்டும் முழு மகிழ்ச்சியோட செய். எந்த விஷயத்தை செஞ்சாலும், எந்த வேலையை செஞ்சாலும், எந்த காரியத்தை செய்தாலுமே கூட முழு மனசையும் அதில் ஒப்படைச்சு கவனத்தோட நீ செய்யும் போதுதான் அது உனக்கு வெற்றிகரமாக மாறும். என்னப்பா முருகா, நான் நினைச்சது இன்னும் நடக்கலையே, காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கேன்னு வருந்தாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உனக்காக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் கூடிய சீக்கிரம் நடத்தி முடிக்கிறேன். புலம்பாம கொஞ்சம் பொறுமையாக இரு என் செல்வமே. மனசளவுல யாருக்குமே துன்பம் நினைக்காத என் செல்ல பிள்ளையான உனக்கு நீ செஞ்ச எல்லா புண்ணியங்களின் பலனும் கிடைக்கும். என் அருளால் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உனக்கு அழகான வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். எல்லா வீட்டுக்கும் வீட்டு வாசப்படி இருக்கிறது போல எல்லா குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் இருக்க தான் செய்யும். எல்லாமே காசு பணம் வச்சிருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனை, காசு பணம் இல்லாதவனுக்கு பல பிரச்சனை, அவ்வளவுதானே தவிர இங்க வாழக்கூடிய எல்லா மனிதர்களின் வாழ்விலும் எல்லாரும் பிரச்சனைகளை கடந்துதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கை இல்லாம பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லாம வாழ்க்கையும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பி. உன் வாழ்க்கை புதிதாக அழகாக மாறும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பி தைரியமாக களத்தில் இறங்கு. இப்போ உனக்கு கிடைக்க போற வெற்றியையும் முன்னேற்றத்தையும் யாராலுமே தடுக்க முடியாது. உன்கிட்ட இருந்து ஒண்ணு விலகுச்சுன்னா அது பத்தாக பெருகி மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். தோல்வி அடைந்தாலும் நீ துவண்டு போகாதே என் செல்வமே.
உன்னை தூக்கி விட நான் இருக்கேன். என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை எப்போதுமே கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட இனி வரும் காலங்கள்ல எல்லாமே உன் இஷ்டப்படிதான் நடக்க போகுது. உன் கைகளை பிடித்து உன்னை வெற்றியாளனாக நான் அறிவிப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு கனவும் இனி நனவாக மாறும். உன் லட்சியங்களையும் ஆசைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என் செல்வமே. எப்பவுமே ஒருத்தரை சந்தோஷப்படணும்னு நினைச்சு எதையாவது செய்யறதை விட அவங்க சந்தோஷப்படும்படியா அவர்களை பாராட்டி விடு. ஏன்னா அடுத்தவங்க மேல நீ அன்பு காட்டுறதும் பாசம் காட்டுறதும் பெருசு கிடையாது. அவங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த உனக்காக செய்யும் போது ஆகா சிறப்பா செஞ்சீங்க நீ பாராட்டக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் அவங்களுக்கு இன்னும் இன்னும் உற்சாகத்தை கொடுக்கும். நீ இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கு பாராட்டும் போது அந்த பாராட்டை இன்னும் அதிகமா வாங்கணுன்ற எண்ணம் காரணமாக அவங்க இன்னும் திறமையா எல்லா வேலைகளையும் நேர்த்தியா செய்வாங்க. அந்த பாராட்டை உன் குடும்பத்திலிருந்தே ஆரம்பி. உன் துணையா இருந்தாலும் சரி அல்லது உன் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உன் கூட இருக்கிறவங்க யாராவது ஒரு சின்ன விஷயத்த நல்லா செய்யும் போது அவர்களை மனசார பாராட்டு. சொற்களுக்கு நிறைய வலிமை இருக்கு. சொற்களின் மூலமாக ஒருவர் மனசை கொல்லவும் முடியும், ஒருத்தர் மனசை வெல்லவும் முடியும். சொற்களை எப்போதுமே ஜெயிக்கிறதுக்கு வெல்வதற்கு பயன்படுத்து. முற்ற மற்றவர்களின் வெற்றியில் உன்னுடைய பெரும் பங்கு இருக்கட்டும் என் செல்வமே. நீ ஒருத்தரை பாராட்டி பாராட்டி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது அவங்க இன்னும் உத்வேகமா சிறப்பா வேலை செஞ்சு வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. காலாகாலத்திற்கும் அவங்க உன்னை ஞாபகம் வச்சுக்குவாங்க என் செல்வமே. எல்லாருக்குமே பயன்படும்படி கொடுப்பதுதான் உண்மையான அன்பு. அதை விட்டுட்டு எனக்கு அவங்க கிட்ட இந்த காரியம் நடக்கணும், அதனால நான் அவங்க கிட்ட போய் அன்பா பாசமா பேசுறேங்கிறது உண்மையான அன்பு கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் உன் மனசும் ஆசைப்பட்ட அந்த நல்ல விஷயத்த நான் நடத்தி தர்றேன். நீ விரும்பாமல் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கிறத நினைச்சு நீ வருந்தாதே, கவலை கொள்ளாதே, பயப்படாதே. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓம் சரவணபவன் மட்டும் மனசார என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உன்னுடைய எல்லா போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னுடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவேன். உனக்கு குழந்தையாக நானே வந்து பிறப்பேன் என் செல்வமே. இப்போ உன் மனசுல எவ்வளவு துயரமும் துக்கமும் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய மனசுல எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். இவ்வளோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற முருகா, உனக்கு என் மேல இரக்கமே வரலையேன்னு கோபப்படுறியா?
நிச்சயமா கிடையாது. நான் உனக்காக இரக்கப்படாமலும் இல்லை, உனக்கான வேலைகளை செய்யாமலும் இல்லை. கூடிய சீக்கிரமே உன் துக்கமும் துயரமும் வலியும் வேதனையும் மறையிறதுக்கு ஏற்ற எல்லா வேலைகளையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. எல்லாத்தையும் அறிந்த இந்த முருகப்பெருமான் உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உனக்கு தீங்கு செய்கிறவங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ தைரியமாறு. நீயே நினைச்சு பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நான் மாற்றுவேன். கூடிய சீக்கிரமே நீ விரும்புவதையும் உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன். எல்லா மங்களங்களும் உனக்கு உண்டாகும். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சிக்கோ. இப்போது உனக்கு கஷ்டத்தை கொடுத்த சில விஷயங்கள் கூட உன் வாழ்க்கைக்கு நன்மையாக மாறப்போகுது. ஏன்னா எல்லாத்தையும் நான் தானே நடத்திக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையான உனக்கு காவலாயிருந்து உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் செய்வேன். இந்த அளவுக்கு என்னை தீவிரமாக வணங்கக்கூடிய உனக்கு நான் நன்மையை செய்யாமல் விடமாட்டேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் உனக்கு வரலுவேன். கடந்த ஒரு வருஷமா நீ பட்ட கஷ்டமெல்லாம் ஒடிஞ்சு போய் துன்பமெல்லாம் தீர்ந்து போய் இப்போது உன் வாழ்வில் இன்பங்கள் மலரப் போகிறது.